நோக்கம் இந்த மனிதர்களுக்கு இன்றைக்கும் அன்றைக்கும் என்றைக்குமே இருக்கிறது. அப்போது இந்த மனிதர்கள் அந்த பறவையை போல வாழ்கிறார்களா? இந்த பறவை போல சுதந்திரமாக திரிந்து பறக்கிறார்களா என்று பார்த்தால் அப்படி யாருமே கிடையாது. அப்போது அப்படி எல்லாமே நினைச்சு கொண்டிருக்காங்க. அப்போ நினைத்து கொண்டு இருப்பவர்கள் எல்லாமே சிறை பிடிக்கப்பட்டு தான் சிறைக்குள் இருந்து கொண்டு நினைப்பில் இருக்கிறார்கள். அப்போ அந்த சிறையிலிருந்து மீண்டவருக்குத்தான், சிறையிலிருந்து விடுதலை அடைந்தவருக்குத்தான் இந்த சுதந்திரம் இருக்கிறது. இந்த பறவையைப் போல அவர் பறப்பார். ஆகாயத்தில் பறக்கும் பறவையைப் போல அவருக்கு ஜாதி பேதம் கிடையாது, மொழி இனம் கிடையாது, எல்லாத்தையும் கடந்து சுதந்திரமாக பறப்பார். அவர்தான் சத்தியத்தை கடைபிடிப்பவர், சத்தியத்தை கையாள்பவர். அப்போது சத்திய தர்மத்துக்கும் இதற்கும் இந்த தத்துவத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது, அது எங்களுக்கு தெரிகிறது. இந்த சத்தியத்தை கையாள்பவர் இந்த பறவையைப் போலத்தான் சுதந்திரமாக இருப்பார். மனதில் மீளாத வரைக்கும், மனதுக்கு அடிமையாக இருக்கும் வரைக்கும் நாங்கள் சிறை பிடிக்கப்பட்ட பறவைகளைப் போல சிறைக்குள் கூட்டுக்குள் இருக்கிறோம். இன்றைக்கு கூட்டுக்குள் இருந்து கொண்டு கற்பனைகளில் வாழ்கிறோம். அப்போ எங்களுக்குள் நாங்களே ஒரு பிரேமை அமைத்து கொண்டு, ஒரு வடிவத்தை அமைத்து கொண்டு, அந்த வடிவத்துக்குள் அந்த வட்டத்துக்குள் நாங்கள் வாழ்கிறோம். அப்போ இந்த வட்டத்துக்குள் வாழும் நாங்கள் கிணற்று தவளையைப் போலத்தான் இருக்கிறோம். கிணற்று தவளை நினைத்து கொண்டிருக்குமாம், எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் இந்த உலகத்தில் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி இந்த கிணற்று தவளை நினைத்து கொண்டிருக்குமாம். அது என்றைக்குமே கிணற்று தவளைக்கு தெரியாது, நான் வெளியில் வந்து பார்த்தால்தான் இங்கே உண்மை என்ன அப்படின்னு தெரியும் அப்படின்றது கிணற்று தவளைக்கு தெரியாது. ஆனால் அது நினைத்து கொண்டிருக்கும், கிணற்றுக்குள் இருப்பது தான் சரி, இங்கே தான் எல்லாமே இருக்கிறது, நான் தான் சரி, எனக்கு தெரிவது தான் எல்லாமே சரி, எனக்கு கேட்பது தான் எல்லாமே சரி, நான் தான் இந்த உலகில் பெரிய ஆள் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பதை போல இந்த மனிதர்களும் இப்படித்தான் இருக்கிறார்கள், கிணற்று தவளையைப் போல. அப்போ இப்படி இருக்கும் மனிதர்களுக்கு உண்மை என்னன்னு தெரியாது, சத்தியம் என்னன்னு புரியாது. சத்தியத்தை புரிந்து கொள்ளாத வரைக்கும் அவர் இருப்பது தவளையைப் போல.
ஃபேண்டசி ஒன்று அமைச்சு கொண்டு கற்பனையில் அவர் இருக்கிறார். கற்பனையில் இருக்கும் வரை அவருக்கு சுதந்திரம் பற்றி தெரியாது. சுதந்திரமாக வாழ்வது என்றால் அவருக்கு என்னென்னு தெரியாது. இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் சுதந்திரமாக இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வெளிப்புறத்தில் சுதந்திரம் அடைந்த நாடுகள் என்று இன்றைக்கு கூறப்படும் நாடுகள் கூட அடிமையாகித்தான் இருக்கிறது. வெளியில் வெளியில் நாங்கள் வெள்ளைக்காரர்களிடமிருந்து சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த மனிதர்கள் மனதுக்கு அடிமையாகி இருக்கும் மூடர்களாகத்தான் இருக்கிறார்கள். மனதுக்கு அடிமையாகி இருக்கும் நிலையிலிருந்து விடுதலை அடைவது என்பது வந்து அது சாதாரணமான காரியம் கிடையாது, லேசான காரியம் கிடையாது. மனதிலிருந்து மீள நாங்கள் மனம் உருவான விதம் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்ட விடயத்தை நடைமுறையில் பழக்கப்படுத்தி கையாண்டு பார்க்கணும். பார்க்கும்போது எங்களுக்கு அதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. இவை அனைத்தும் எண்ணங்கள் தானே. எதை பற்றி பேசினாலும், எதை பற்றி சிந்தித்தாலும், எதை நாங்கள் செய்தாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள். நாங்கள் கடைக்கு போகிறோம், சாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கடைக்கு போகிறோம். வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி, பொருட்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ கடைக்கும் போகும்போது நடந்து போவது நான் கிடையாது, அந்த செயலுக்கு சொந்தக்காரர் கிடையாது. நடந்து போகிறேன் என்ற எண்ணம் தான் நான். அந்த சிஸ்டம் நடக்கிறது, அந்த சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இல்லை. கால்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அடியெடுத்து வைக்கும்போது அந்த நான் தான் நடக்கிறேன் என்ற அந்த செயலுக்கு சொந்தக்காரர் இல்லை. கடைக்கு போயிட்டு என்னென்ன வேணும் அப்படின்றத நாங்கள் லிஸ்ட் ஒன்று போட்டு அதை கேட்டு வாங்குகிறோம். அரிசி, பருப்பு, தேங்காய், கொச்சிக்காய் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்பது எல்லாமே எண்ணங்கள். மனதில் தான் அவை அனைத்தும் இருக்கிறது, அது வெளியில் அல்ல. இப்போ இந்த சத்தியத்தை கேட்டு அறிந்து கொள்ளாத வரைக்கும் நாங்கள் அவை அனைத்தும் வெளியில் உள்ளதென்று அதில் வாழ்கிறோம். அப்போ நாங்கள் எதை பேசினாலும், எதை கதைத்தாலும், எதை வாங்கினாலும், எதை உணர்ந்தாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள். எண்ணங்கள் அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது. இதுதான் கற்பனை. அப்போ இந்த சிறைக்குள் தான் நாங்கள் சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ இது வந்து புரிந்து கொள்ளக்கூடியது. சங்கீத்தே நிப்பிதாய பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இது வந்து புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம்.
இது எதுவுமே இல்லாமல் போகாது. சத்தியத்தை கேட்டு அறிந்து புரிந்து கொண்டதன் பிறகு இது எதுவுமே இல்லாமல் போகாது. வழக்கம் போல் எல்லாமே இருக்கும், எல்லாமே தெரியும், எல்லாத்தையும் உணரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதற்குள்ள மதிப்பும் பெருமதியும் இங்கே குறையப்படுகிறது. குறைந்ததன் பிறகு நாங்கள் ஆசை, கோபம், மாயைக்குள்ளிருந்து விடுதலை அடைகிறோம். அந்த பறவையைப் போல வாழத் தொடங்குகிறோம். அதற்குள் தான் நாங்கள் இறுகி போயிருந்தோம் இவ்வளோ காலமாக. எண்ணங்களுக்கு அடிமையாகி, மனதுக்கு அடிமையாகி, அதற்குள் சிறை பிடிக்கப்பட்டு சிறை கைதியாக இருந்தோம். அப்போது இதில் நாங்கள் சத்தியத்தை கேட்டு அறிந்து புரிந்து உணர்ந்ததன் பிறகு அந்த எண்ணங்களில் எண்ணங்களில் உண்மை இல்லை.